வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். புலமை பரிசில் பரீட்சையில் நூற்றி எண்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று நாடளாவிய ரீதியில் முதலிடத்தை பெற்ற பிரசந்தி யவன்யா. இலங்கையின் சொத்துக்களை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் ஆதரவு. நாட்டின் பல பகுதிகளில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த மழை வீழ்ச்சி. பயங்கரவாத அமைப்பாக மீண்டும் ஹவுதிகளை அறிவித்தார் டொனால்ட் ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் கொரணை ரோயல் கல்லூரியின் பிரசந்தி யவன்யா என்ற மாணவி நூற்றி எண்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று நாடளாவிய ரீதியில் முதலிடத்தை பெற்றுள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்று முன்தினம் வெளியாகின. குறித்த பரீட்சை முடிவுகளுக்கு அமைய பதினாறு தசம் ஐந்து வீத மாணவர்கள் வெட்டு புள்ளிகளை விடவும் அதிக புள்ளிகளை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் கொரணையை சேர்ந்த குறித்த மாணவி நூற்றி எண்பத்தி எட்டு புள்ளிகளை அதிகபட்சமாக பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் உதவி வழங்கும் என்று இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வோல்ட் தெரிவித்தார். இலங்கையின் சொத்துக்களை மீட்பதற்கு எடுக்க வேண்டிய சர்வதேச நடவடிக்கைகள் குறித்து சுவிட்சர்லாந்து தூதுவர் இதன்போது வழிகாட்டுதல் வழங்கினார். இதற்காக பூர்வாங்க வசதிகளை வழங்க தேவையாயின் இந்த நேரத்திலும் அதற்கு உதவி வழங்க அவர் உடன்பாடு தெரிவித்தார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வோல்ட் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது தூதுவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் ஊழல் எதிர்ப்பு திட்டத்திற்கு சுவிட்சர்லாந்தின் அனுபவத்தையும் தொழில்நுட்ப அறிவையும் வழங்குவது குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. அரசாங்க முன்னுரிமை திட்டங்களுக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் தொழில்நுட்ப மற்றும் ஏனைய தேவையான உதவிகள் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பு குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. வடக்கு அபிவிருத்தி, தேசிய ஒற்றுமை மற்றும் ஏனைய சமூக பிரச்சினைகளுக்கான தீர்வுகளுக்கு இலங்கை அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பதற்கும் தேவையான உதவிகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுப்பதாகவும் சுவிட்சர்லாந்து தூதுவர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகேவும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார்.
ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல இடங்களில் இன்றைய தினம் மழை பெய்யக்கூடும். மாலை அல்லது இரவில் மற்ற இடங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதேவேளை மேல் மாகாணத்தில் காலை வேளையில் மழையூடான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, மேல் சப்ரகமுவா, தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைகளின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை நேரங்களில் சில இடங்களில் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ஹவுதிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அறிவித்துள்ளார். பயங்கரவாத அமைப்பின் பட்டியலில் இருந்த ஹவுதிகளை அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகம் அகற்றியது. இதனை மாற்றி அமைக்கும் வகையில் ஹவுதிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஜோ பைடன் நிர்வாகத்தின் பலவீனமான கொள்கையின் விளைவாக ஹவுதிகள் அமெரிக்க கடற்படை போர்க்கப்பல் மீது பலமுறை துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக வெள்ளை மாளிகை குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.